டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன்.
நீலகிரியில் மழை கொட்டி தீர்த்து வருகின்றது. இதனால் குடியிருப்புகள் வெள்ளத்தில் மிதக்கின்றது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க பிரபு.
வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என நேற்று ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருந்த நிலையில் நேற்று மாலை முதல் மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்யும் என ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் மாவட்டம் முழுவதும் கடந்த மூன்று நாட்களாக இரவு பகலாக கனமழையானது கொட்டி பெய்து வருகிறது. இந்த நிலையில் கூடலூர் மற்றும் பந்தலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்று நாட்களாக கொட்டி தீர்க்கும் கனமழை காரணமாக சிறு சிறு ஆறுகள், நீரோடைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டும் தாழ்வான பகுதிகளில் வந்துட்டு வெள்ள நீர் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் இதன் காரணமாக தொடர்ந்து பெய்து வரும் மழையால் கூடலூர் அருகே அமைந்துள்ள பாடந்துறை பகுதியில் குடியிருப்பு பகுதியை ஒட்டி அமைந்துள்ள ஆறுகள் தூர்வாரப்படாததால் தொடர்ந்து பெய்த மழை காரணமாக இன்று ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் ஆற்றிலிருந்து வெள்ள நீர் வெளியேறி பதினைந்துக்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து காணப்படுகிறது. மேலும் யானை வயல் உள்ளிட்ட கிராம பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சாலைகளில் மழை நீர் தேங்கி ஏரி போல் காட்சியளிப்பதால் இருசக்கர நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் வந்து வாகனங்களை இயக்க முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அதேபோல் குடியிருப்பு பகுதிகளில் மழை வெள்ள நீரானது சூழ்ந்து சூழ்ந்துள்ள நிலையில் கிராம பகுதியை ஒட்டி அமைந்துள்ள ஆற்றை சரியாக தூர்வாரப்படாததால் வெள்ள நீரானது குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்துள்ளது எனவும் ஆற்றை தூர்வாரினால் இது போன்ற பாதிப்புகளை தவிர்க்க முடியும் என கூறும் அப்பகுதி மக்கள் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அப்பகுதியில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிப்படைந்துள்ளது எனவும் ஆற்றை தூர்வாரி தூர்வார மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீலகிரியில் கனமழை கொட்டி தீர்த்து வருவதால் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி பிரபு.